ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு, அது மட்டும் இல்லாமல் நியமன தேர்வு, இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் என்ன டிஃப்ரெண்ட், அதே மாதிரி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து கொடுத்துருக்காங்க நியமன தேர்வு நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக இடைநிலை ஆசிரியர் நியமன ஆணை, அதே மாதிரி டெட்டு பேப்பர் ஒன்ல யாரெல்லாம் பாஸ் பண்ணி இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே இந்த இடைநிலை நியமன தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா தமிழ்ல இருந்து முப்பது வினாக்கள் கேட்காங்க, இங்கிலீஷ்ல இருந்து முப்பது வினாக்கள், சயின்ஸ்ல இருந்து முப்பது வினாக்கள், சோசியல் சயின்ஸ்ல இருந்து முப்பது வினாக்கள். அதே மாதிரி நீங்க இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி ஈஸியாக வந்து கைடன்ஸ் வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு, அது மட்டும் இல்லாமல் நியமன தேர்வு, இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் என்ன டிஃப்ரெண்ட், அதே மாதிரி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டிஆர்பி போர்டு நியமன தேர்வு நடத்துவாங்களா இல்லையா, சேம் டைம் இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர் இந்த தேர்வை டிஆர்பி போர்டு இந்த வருஷம் ஆல்ரெடி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து கொடுத்துருக்காங்க நியமன தேர்வு நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி இருக்கும்போது இப்போ ரீசெண்டாக இடைநிலை ஆசிரியர் நியமன ஆணை, அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் வெற்றி பெற்ற டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டருமே வந்து கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல செப்டம்பர் மாதம் நியமன தேர்வு நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இருக்கு. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் இடைநிலை ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். So first of all TET paper ஒன்னில் யாரெல்லாம் பாஸ் பண்ணி இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே இந்த இடைநிலை நியமன தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா ஆசிரியர் தகுதி தேர்வு கேட்டகரி வேற, நியமன தேர்வு கேட்டகரி வேற. ஆசிரியர் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நீங்கள் டுவெல்த்து முடிச்சு டிடெட் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த டெட்டு பேப்பர் ஒன்றுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுப்பீங்க. இப்போ டெட்டு பேப்பர் ஒன்றில் நீங்கள் பாஸ் ஆகி தகுதியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களை ஒரு அரசு பள்ளியில், அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக நியமனம் பண்ணுவதற்கு பார்த்தீங்கன்னா நியமன தேர்வை இந்த டிஆர்பி போர்டு வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது மேபி நீங்கள் டெட்டு பேப்பர் ஒன்றில் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கீங்கிற பட்சத்தில் இப்போ வரக்கூடிய நியமன தேர்வுக்கு நீங்கள் போட்டி போட்டீங்க அப்படின்னா ஈஸியாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ டிஆர்பி வெப்சைட்டில் ஆல்ரெடி நியமன தேர்வுக்கான பாடத்திட்டம் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நீங்கள் இப்போவே இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் நூற்றி ஐம்பது வினாக்கள் நூற்றி ஐம்பது மார்க் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த நூற்றி ஐம்பதில் லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது மார்க் வரைக்குமே ஸ்கோர் பண்ணி நியமனம் ஆணை வந்து வாங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த எக்ஸாமில் டெட்டு பேப்பர் ஒன் பாஸ் பண்ணி நீங்கள் நீங்கள் இருக்கீங்க, நியமன தேர்வுக்காக நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இப்போ இருந்தே ப்ரிப்பரேஷன் பண்ணுற பட்சத்தில் நூற்றி ஐம்பதுக்கு நீங்களுமே நூற்றி நாற்பது, நூற்றி முப்பது, நூற்றி இருபது மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு அரசு பள்ளியில் நீங்களும் ஒரு அரசு ஆசிரியராக வந்து பணியில் அமரலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸை நம்ம நல்லா அப்சர்வ் பண்ணும்போது மட்டும்தான் எது படிக்கணும் எது படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக தெரியும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த இடைநிலை ஆசிரியர் தேர்வை பொறுத்த மட்டும் மொத்த வினாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நூற்றி ஐம்பது வினாக்கள் அவைலபிளாக இருக்குது. இந்த நூற்றி ஐம்பது வினாக்களும் ஒரே பாடமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. தமிழ்ல இருந்து முப்பது வினாக்கள் கேட்காங்க, இங்கிலீஷ்ல இருந்து முப்பது வினாக்கள், சயின்ஸ்ல இருந்து முப்பது வினாக்கள், சோசியல் சயின்ஸ்ல இருந்து முப்பது வினாக்கள், அதே மாதிரி மேக்ஸ்ல இருந்து நூ முப்பது வினாக்கள். ஆக மொத்தம் நூற்றி ஐம்பது வினாக்கள் ஆகுது. இந்த நூற்றி ஐம்பது வினாக்களும் ஈஸியாக இருக்குமா கஷ்டமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் ஈஸியாலாம் வந்து கேட்க மாட்டாங்க, கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸி. லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது மார்க் வரைக்குமே ஸ்கோர் பண்ணி நியமன ஆணை வந்து வாங்கியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் டூ தௌசண்ட் செவன்டீன் அப்புறம் டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி ஃபோர் இந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்குன்னு சொல்லி ஒரு மார்க் உண்டு. நீங்கள் ஆல்ரெடி எக்ஸாமில் ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினேழில் நீங்கள் வந்து பாஸ் பண்ணியிருக்கீங்க, தகுதி தேர்வு சான்று இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபைவ் மார்க் கொடுப்பாங்க. எக்ஸாமில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி ப்ளஸ் ஒரு ஃபைவ் அப்படின்னா நூற்றி முப்பது மார்க் வந்து ஸ்கோர் ஆகுது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் வந்து அதிகமாக ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் எந்த விதமான பயமும் இல்லாமல் ஈஸியாக வந்து நியமன ஆணை வந்து வாங்க முடியும். ஸோ இந்த எக்ஸாமுக்கு எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா சிலபஸுக்கு தகுந்த மாதிரி ஒன்றாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்குமே நீங்கள் நல்லா அப்டேட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி நாற்பது நாற்பத்தஞ்சு ப்ளஸ்ஸுமே வந்து எடுக்க முடியும். ஓகேவா? ஏன்னா இடைநிலை ஆசிரியரை பொறுத்த மட்டும் ஒன்றாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் தான் நீங்கள் டீச்சராக வந்து பணியில் அமர போகிறீங்க. அப்படி இருக்கும்போது கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன டேட்டா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி படித்தா மட்டும் போதுமா, டெஸ்ட் பேஜ் போட வேண்டாமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்குங்க. நீங்கள் படிக்கிறத விட டெஸ்ட் பேஜ் போட்டால் மட்டும்தான் தமிழ்ல இருந்து எப்படி வினாக்கள் கேட்காங்க, இங்கிலீஷ்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க, மேக்ஸ்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா அப்டேட்டுமே வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அப்ளை பண்ணுறதை பொறுத்த மட்டும் டெட்டு பேப்பர் ஒன் தகுதியாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுவாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க. பட் யாரெல்லாம் அப்ளை பண்ணிட்டு சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்காங்களோ, படித்ததை ப்ராப்பராக ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா படிக்கிற எல்லாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. ஆனால் டெஸ்ட் பேஜ் போடுற எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான், அதாவது டெஸ்ட் பேஜ் யாரெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும், எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, த்ரீ ஹவரில் நம்ம ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா ஸ்ட்ராட்டஜியுமே தெரியுமே தவிர டெட்டு பேப்பர் ஒன்ல பாஸ் பண்ணியாச்சு இதுலேயே வந்து பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற கான்செப்ட் இருக்கிறவங்க வந்து பாஸ் பண்ண முடியாது. ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் ஒன்ல யாரெல்லாம் தகுதியாக இருக்காங்களோ அவங்களுக்குன்னு சொல்லி நியமன தேர்வு T R B board secondary grade teacher exam இந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க.
கூடிய விரைவில் அதுக்கான அறிவிப்பை டிஆர்பி போர்டு வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணி ஈஸியாக வந்து கைடன்ஸ் வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கரண்டு சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் எக்ஸாமுக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் அப்டேட் ஆகும். அதை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டுமே கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே வந்து ஓஎம்ஆர் சீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் ஒன்றில் யாரெல்லாம் தகுதியாக இருக்காங்களோ அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு இப்போவே இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள்.